K9 Thiruvika Nagar காவல் நிலையம். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு. I am drugs free. Are you? Tamil Nadu drugs Tamil Nadu Greater Chennai traffic police K1 Sembium traffic police station. வாகனம் ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்துவதை தவிருங்கள். Don't use your phone while driving. Peravallur டெக்னாலஜியுடன் இணைந்திருங்கள். இதுதான். ஆனால் பலர் பயன்படுத்துவது இல்லை. மொபைல் ஃபோனை பேசிக்கொண்டே, மொபைல் ஃபோன் மூலம் பேசிக்கொண்டே தான் வாகனத்தை இயக்குகிறார்கள், ஓட்டுகிறார்கள். காவல் நிலையம் என்ன செய்யும்? இது போல பலகை வைத்து எல்லோருக்கும் அறிவுரை செய்யும். அதை ஏற்றுக்கொண்டு நடப்பது அல்லது மீறுவது அவரவர்கள் கையில் இருக்கிறது. நன்மையும் தீமையும் அவர்களுக்கே.